அப்புறம் இந்த பியும் வேடிக்கை பார்த்தானுங்க பாளையவனம் மாயத்தானும் வேடிக்கை பாக்கறானுங்க வேற வேலையே இல்லை உனக்கு அன்னி எவ்ளோ ஆயிரத்தி ஐநூறுபா சார் காலையில் ஆயிரத்தி இரநூறுவா இருந்தது அது காலையில் சார் இப்ப நிலவரப்படி முந்நூறுவா விலை ஏறிடுச்சு வேற ஏதாவது இதான் வாங்கிங்க எனர்ஜி வாட்டரு ஒரு நாள் பூரா தாகமே எடுக்காது ஐநூறு ரூபாய்தான் ஓ சார் உங்க ஐடி கார்டு சார் நீங்க ஒரு லிட்டர் தண்ணி வாங்கிட்டீங்க ஒரு நாளைக்கு ஒன்றரை லிட்டர் வரைக்கும் குடிக்கலாமே இல்ல சார் இன்னிலிருந்து கவர்மெண்ட் ஆர்டர் படி ஒரு ஆளுக்கு ஒரு லிட்டர் தான் தண்ணி ரொம்ப தாக்கமா இருக்கு பஸ் சாரி சார் கொடுத்தா லைசென்ஸ் கேன்சல் ஆயிடும் உங்க சார்